நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டீர்களா? ஒரு திறனாய்வு. ஒரு பேனாவையும் பேப்பரையும் எடுத்துக்கொள்ளுங்கள். ஐந்து கேள்விக்கு உடனே பதில் கிடைத்தால் அதில் பதிலை எழுதுங்க. ரொம்ப நேரம் எடுத்துக்கக்கூடாது, ரொம்ப மண்டையை போட்டு பிச்சுக்கக்கூடாது. உங்களால் முடியலைன்னா அடுத்த கேள்விக்கு உடனே போயிடுங்க. அதுவும் முடியலையா படிச்சுக்கிட்டே போங்க. ரெடியா? உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர்கள் ஒரு ஐந்து பேரை சொல்லுங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்தி நாலு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தலில் பிரபல தலைவர்களை தோற்கடித்தவர்களில் ஒரு நாலு பேரை சொல்லுங்க பார்க்கலாம். சர்வதேச அளவில் நடக்கிற அழகி போட்டிகளில் ஜெயிச்ச இந்திய பெண்கள் ஒரு நாலு பேர் பெயரை சொல்லுங்க. நோபல் பரிசு வாங்கிய உங்களுக்கு தெரிந்த ஒரு பத்து பேர் பெயரை சொல்லுங்க. கடைசியாக ஆஸ்கார் அவார்டு வாங்கிய ஐந்து நடிகர் மற்றும் நடிகர்கள் பெயரை சொல்லுங்க பார்க்கலாம். உங்கள் பதில் உங்களுக்கே திருப்தியாக இருந்ததா? இல்லைதானே? நாம் யாருக்குமே கடந்த காலத்தின் தலைப்பு செய்திகளோ அல்லது தலைப்பு செய்திகளில் இடம் பிடித்தவர்களோ நினைவில் இருப்பது இல்லை. இத்தனைக்கும் இவர்களெல்லாம் சாதாரண சாதனையாளர்கள் அல்ல, அந்தந்த துறையில் உச்சத்தை தொட்டவர்கள், மிகப்பெரிய சாதனையாளர்கள். அப்படித்தானே? ஆனால் கைத்தட்டல்கள் காணாமல் போய்விடுகின்றன. இப்பொழுது இன்னொரு ஐந்து கேள்விகள் கேட்கிறேன். பதில் உடனே கிடைக்குதா என்று பாருங்கள். உங்கள் பள்ளி காலத்தில் மிக சிறப்பாக பாடம் நடத்திய மூன்று ஆசிரியர்கள் பெயரை சொல்லுங்கள். உங்களுக்கு ஆபத்தான நேரத்தில் உதவிய மூன்று நபர்களை சொல்லுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் பயனுள்ளதை கற்றுக் கொடுத்த சிலர் பெயரை சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கையை அர்த்தம் உள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் மாற்றிய சிலரை கூறுங்கள். நீங்கள் யாருடன் அதிக நேரத்தை செலவழிக்க விரும்புகிறீர்களோ அவர்கள் பெயர்களை சொல்லுங்கள். சில மணித்துளிகளில் விடைகளை பற்றென்று எழுதி குவித்திருப்பீர்களே, இதிலிருந்து என்ன தெரிகிறது? உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துபவர்கள் பணக்காரர்களோ, புகழ் பெற்றவர்களோ அல்லது பாராட்டுகளை குவித்தவர்களோ அல்ல, உங்கள் மீது அக்கறை செலுத்துபவர்களே. மற்றவர்களை மறக்கும் நீங்கள் இவர்களை மறப்பதில்லை.
பணம், பட்டம், பதவி இவற்றின் மூலம் பெறும் புகழோ வெற்றியோ நிலையானது அல்ல. பிறருக்கு உதவி செய்து பிறர் மீது அக்கறை கொண்டு ஒருவர் பெறும் புகழே வெற்றியே நிலையானது. உங்கள் மாணவர்கள், நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சிலரிடம் இப்படி கேள்விகள் கேட்டு அவர்கள் ஒருவராவது விடையில் உங்கள் பெயரையும் சொல்லுவார்கள் என்றால் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டீர்கள் என்று அர்த்தம். எனவே அடுத்தவர் நெஞ்சில் நீங்கா இடம் பிடிக்க வேண்டுமென்றால் எப்போதும் நல்லதே நினையுங்கள். எல்லோருக்கும் நல்லதையே சொல்லுங்கள், நல்லதையே செய்யுங்கள். நம்மை சுற்றி இருக்கும் மனிதர்களின் மனசில் நமக்கு இடம் இருக்கான்னு பார்க்கலாம். கடவுள் தானா தன் மனசுல உங்களுக்கு இடம் கொடுப்பார். வாழ்த்துக்கள்.